ஓகி புயல் தாக்கி ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் கன்னியாகுமரியில் மீனவர்களின் தற்போதைய நிலை குறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், ஓகி புயல் தாக்கிய பகுதிகள் ஓராண்டுக்கு பின் தற்போது எப்படி இருக்கிறது?
வணக்கம். அதாவது ஒக்கி புயலானது கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய இரண்டு நாட்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தின் கடற்பகுதியிலும் கடற்கரையிலும் தாக்கிய அந்த கோர தாண்டவத்தின் காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருநூற்று நான்கு பேர் உயிரிழந்திருந்தனர். அதில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் நூற்றி அறுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் தற்பொழுது வரை இருபத்தி நான்கு பேரின் உடல்கள் மட்டுமே மீட்கப்பட்டது. மீதமுள்ள அந்த நூற்றி இருபத்தி எட்டு பேரின் உடல்கள் தற்போது வரை மீட்கப்படவில்லை. அவர்கள் நாம் தற்பொழுது பார்க்கலாம். அந்த உயிரிழந்த இருநூற்றி நான்கு பேருக்கும் தற்பொழுது இன்றுடன் ஓராண்டு நிறைவு பெற்றதை அடுத்து உயிரிழந்த மீனவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியானது தற்பொழுது நடுக்கடலில் படகில் சென்று மீனவர்களும் தெற்காசிய தோழமை கூட்டமைப்புடைய பொதுச்செயலாளர் ஃபாதர் சர்ச்சில் அவர்களும் தற்பொழுது நடுக்கடலில் அந்த உயிரிழந்த மீனவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மலர் தூவி அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஓராண்டு நிறைவு பெற்றுள்ளது. தற்பொழுது இந்த மீனவர்கள், அதாவது கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்கள் தற்பொழுது என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், இந்த ஒக்கி புயலின் போது அவர்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்தார்கள் என்பது குறித்து இதோ விசைப்படகு விசைப்படகு ஓட்டிக் கொண்டிருக்கிறார் மீனவர், அவரிடம் கேட்கலாம். வணக்கம். அதாவது இந்த கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலிலிருந்து மீன் பிடிக்க செல்ற நீங்க எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் போறீங்க? அங்கு ஒரு புயல் வந்தாலோ ஒரு பாதிப்பு வந்தாலோ உங்களுக்கு தொலைத்தொடர்பு எப்படி உங்களை தொடர்பு கொள்வாங்க?
எங்களை பொறுத்தவரையும் நாங்கள் மிகவும் மிகவும் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் வந்துட்டு மேக்சிமம் எவ்வளோ தூரம் ஆழத்துக்கு போவோமோ நல்ல ஆழத்தில் சென்று தான் மீன் பிடிப்போம். எங்களுடைய இந்த வயர்லெஸ் ஆனது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம், அதாவது ஒரு பத்து நாட்டிகள் நல்லா மிஞ்சி போன ஒரு பதினஞ்சு நாட்டிகள் வரை தான் எங்களுடைய தகவல் கிடைக்கும். ஆனால் நாங்கள் போகிறது வந்துட்டு நூறு, நூற்றம்பது, இருநூறு நாட்டிகள் வரை நாங்கள் அங்கே தொழிலுக்கு போகிறோம். அங்கே எங்களுக்கு ஏதேனும் ஒரு ஆபத்துகளோ ஒரு விபத்துகளோ வந்தால் எங்களுக்கு தகவல் சொல்வதற்கு எந்த விதமான ஒரு ஒரு கருவிகளோ ஆதாரங்களோ எதுவுமே கிடையாது. அப்படி உள்ள ஒரு சூழ்நிலையில் எங்களுக்கு நாங்களே ஒரு துணையாக தான் எங்களை நாங்கள் வச்சுக்க முடியுது. அப்போ எங்களுக்கு இதே மாதிரி ஒரு புயல்கள் வரும்போது எங்களுக்கு எந்த விதமான ஒரு தொடர்பு இல்லாதனால நாங்கள் எங்களுடைய உடைமைகளையும் இந்த உயிர்களையும் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகுதும். அதனால் எங்களுக்கு மேக்சிமம் ஒரு சேட்டலைட் ஃபோனோ அந்த மாதிரி எவ்வளோ தூரம் லாங்லேருந்து எங்களுக்கு தகவல் தக்க தரக்கூடிய அளவுக்கு எளிமையான ஒரு வழியை செஞ்சு தந்தால் மிகவும் நல்லா இருக்கும். ரெண்டாவது இனி ஒரு காரியம், எங்களுக்கு ஏதாவது ஆபத்துகள் வரும்போது உடனடியாக எங்களை வந்து மீட்டெடுப்பதற்கு ஒரு ஹெ ஹெலிகாப்டர் அல்லைன்னா ஒரு நேவி, அது மிகவும் வேகமாக வந்து எங்களை உயிரையாவது எங்களை காப்பாற்றி கொண்டு போவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
அதாவது அவர்கள் கூறியதை கேட்டிருப்பீங்க. இது போன்று புயல் வரும் நேரங்களில் அவர்களுக்கு அந்த அது தொடர்பான அறிவிப்பு அவர்களுக்கு கிடைப்பதற்கு சேட்டலைட் போன் ஒன்று வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமின்றி இவர்கள் அதாவது நடுக்கடலில் அந்த புயலின் காரணமாக கப்பல் மூழ்கிய போது ஏதோ விபத்தில் மூழ்கினாலோ ஏதோ இயற்கை பேரிடர் காலங்களில் மூழ்கினாலோ அவர்களை மீட்பதற்காக இங்கு ஹெலிகாப்டர் மையம் ஒன்று அமைக்க வேண்டும் என்பதும் தொடர்ச்சியாக இவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கின்றது. இதோ நம்மோடு ஒருவர் இணைந்திருக்கிறார். அதாவது இந்த ஒக்கி புயலின் காரணமாக உள்ளே மீன் மீன் பிடித்துக் கொண்டிருப்பது அந்த படகுகள் முழுவதுமாக முற்றிலுமாக மூழ்கி சேதம் மூழ்கிறது. மீண்டு அங்கிருந்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நாட்கள் வந்து நடுக்கடலில் தத்தளித்து மீண்டு வந்திருக்கக்கூடிய ஒருவர் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். அந்த ஒக்கி புயலின் போது நீங்க வந்து உள்ளே இருந்தீங்க, உங்களுடைய படகு மூழ்கி இருக்கு. தற்பொழுது இந்த ஓராண்டு நிறைவு பெற்றுள்ளது, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? இந்த ஓராண்டு ஒக்கி புயல்ல நீங்க கற்றுக்கொண்ட பாடம் என்ன?
எங்களுக்கு பாடம்னு சொன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுக்கு தேவையான சாதனம் எங்களுக்கு இருந்தாலும் நாங்கள் பாதுகாப்பாக வந்து சேர்ந்திருப்போம். முன்னறிவிப்பு இருந்தால் கூட எங்களுக்கு முன்னறிவிப்பு எதுவுமே கிடையாது. நாங்கள் இருபத்தாறாம் தேதி தொழில் போனது தெரியும். அதுக்கு கால் கடல் நடக்கும் எங்களுக்கு எதுவுமே எங்களை பேச முடியாது, வீட்லேயும் பேச முடியாது, எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு இருக்காது. வீட்டில் உயிரோடு இருக்காங்களா செத்தாங்களான்னு தெரியும். நான் கரையில் வந்தால் அதை எங்கள் குடும்பம் பார்க்க முடியும். அந்த நிலைமையில இருக்கும்போது எங்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் நாங்கள் போயிடல. இப்போ எ- எங்களுக்கு பூ வச்ச உண்டது. நாங்கள் இப்போ கரையிலேருந்து அவங்களுக்கு நாங்கள் பூ வச்சுட்டு இருக்கோம்.
இல்ல, இந்த ஒரு ஆண்டுல வந்து உங்களுக்கு வந்து உயிர் உங்க படகு சேதமாயிருக்கு, உங்களுக்கு அந்த நிவாரண உதவிகள் கிடைச்சிருக்கா?
எந்த ஒரு நிவாரணம் இதுவரை கிடைக்கவே இல்லை. எதுவுமே சொல் சொன்னாங்க, இந்த இது தாரோம் அது தாரோம் இது தாரோம், எதுவுமே இதுவரை எங்களுக்கு ஒன்றுமே இதுவரை கிடைக்கவே இல்லை.
இல்ல, அதாவது ஒரு படகு நீங்க வந்து புதிதாக வாங்குவதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் உதவி வந்து அரசு மூலமா கொடுக்கப்பட்டதா சொல்லியிருந்தாங்களா?
ஐந்து லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க. யார் ஏடி ஏடிஏ பேர்லையும் இந்த போட்டுக்காரங்க பேர்லையும் போட்டிருந்தாங்க. போட்டது வந்து அதை எங்களுக்கு எடுக்க முடியாது. அவங்க போட்டு எப்போ வச்சு தாராங்களோ அப்போ அந்த சாதனத்தை நாங்கள் அது சாதனை வாங்க தான் உதவுமே தவிர எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடையாது.
என்ன மாதிரியான வந்து சேதங்கள் வந்து ஏற்பட்டுச்சு இந்த ஒக்கி புயல்ல? அதுல இருந்து நீங்க மீண்டு வந்துட்டீங்களா? தற்பொழுது உங்களுடைய தொழில் எப்படி இருக்கு?
எங்களுக்கு தொழில் இப்போ மோசமாக தான் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே எங்களுக்கு சொந்த படகு இருக்கும்போது எங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்கும். இப்போ நாங்கள் கூலி போகும்போது எங்களுக்கு கம்மியாக கிடைக்கும்.
இல்ல, அதாவது படகுகள் வாங்குறதுக்கு வந்து அந்த நிவாரண உதவி உங்களுக்கு வந்திருக்குதா? இதுக்கு முன்னாடி சொந்த படகு வச்சிருந்தீங்க, தற்போது உங்களுடைய தொழில் எப்படி இருக்கு? அதாவது வருமானங்கள் எப்படி இருக்கு? நீங்க என்ன மாதிரியான பிரச்ச- இது பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க?
இப்போ நாங்கள் போட்டு எடுத்து ரெண்டாவது வாரத்தில் எங்களுக்கு தாந்துருச்சு. நிறைய வட்டி கடன் எல்லாம் இருக்குது. அந்த வட்டி கடனை எங்களுக்கு இப்போ சமாளிக்க முடியல. என்னதான் நிறைய ஒரு வெளியில் போகும்போது கூட கேவலமாக இருக்குது. எல்லாரும் பிடிச்சி பிடிச்சி கேட்பாங்க, ஏன்னா பைசா தான் பைசா தான் கேட்கும்போது எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே செய்ய முடியல. பைசா தந்தால் எங்களுக்கு கிடச்சா அதை நாங்கள் போட்டு எடுத்து இந்த வருமானம் எங்களுக்கு வந்தால் அதை நாங்கள் கொடுக்க முடியும். ஏன்னா கடன் வாங்கி தான் போட்டு எடுப்போம். இது சும்மா நாங்கள் வந்து எங்கள் கையில் இருக்க காசு போட்டு நாங்கள் போட்டு எடுக்கோம். தொழில் செய்ய முடியல, இப்போ ஒரு பத்து ரூபா கூட தொழில் செய்ய முடியும் எங்களால். அந்த ஒரு இதுக்காக தான் நாங்கள் போட்டு பைசா கடன் வாங்கி எடுக்கிறோம். கடன் வாங்கி எடுத்து போட்டு இல்லை இல்லாத போகும்போது கவர்மெண்ட் ஒரு உதவி செய்யலை. நாங்கள் எந்த ஒரு இது இல்லாமல் இப்போ ஒரு கூலிக்கு போகிறது மாதிரி போகிறோம். தொழிலுக்கு உண்டனா உண்டு, இல்லைனா இல்லை. அப்படி தான் எங்கள் வாழ்க்கை வாழ்ந்துருக்கோம்.
மீனவர்கள் வந்து நீங்க அந்த ஒக்கி புயலின் போது சந்திச்சிருங்க, இப்ப நீங்க கடலுக்கு போகும்போது அந்த மனநிலை எப்படி இருக்கு? அதை அந்த மீண்டும் வந்து அது தற்பொழுது வருதா? தொழிலுக்கு பயம் இல்லாம போயிட்டு வர்றீங்களா?
இல்லை, பயத்தோடு தான் போயிட்டு இருக்கோம். பயம் இல்லாமல் எப்பவுமே யாருமே போக மாட்டாங்க. ஏற்கனவே எல்லாருமே நெஞ்சு நிமித்திட்டு கடலில் போவோம். கடலில் போன பிறகு குடும்பத்தை பற்றி எல்லாத்தையும் நினச்சிட்டு தான் இருப்போம். சின்ன இப்போ ஒரு சின்ன ஒரு காற்று வந்தால் நாங்கள் ஓடி வர்றது எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. கரையில் ஓடி வரும்போது எங்களுக்கு எத்தனை டீசல் எத்தனை டீசல் நஷ்டம் ஆகும். எங்களுக்கு ஒரு கரைக்கு நாங்கள் கடலில் போயிட்டு திரும்ப ஓடி வந்தோம் எங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா எங்களுக்கு கடன் வரும். ஒரு வாட்டி கரையில் வரும்போது எங்களுக்கு எந்த ஒரு நிவாரணமும் கிடையாது. எங்களுக்கு நிறைய வருமான தொழில் இந்த மீனவர்களை வச்சு தாங்க போயிட்டு இருக்கு கவர்மெண்ட். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு வருமானம் வரல.
அதாவது இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஆழ்கடலில் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் முப்பது நாட்கள் ஆழ்கடலுக்கு சென்று மீன்பிடிக்க செல்லக்கூடிய இவர்களுக்கு வந்து தற்பொழுது இந்த ஒக்கி புயல் பாதிக்கப்பட்டு ஓராண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. தற்பொழுது வரை அரசின் சார்பில் அந்த படகுகள் சேதமடைந்தவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கப்படவில்லை என்றும், சொந்த படகில் தொழில் செய்து வந்த நாங்கள் தற்பொழுது மாற்று படகில் கூலி வேலைக்கு தான் செல்லக்கூடிய ஒரு நிலை நிலை வந்து தற்போது இந்த ஓராண்டு ஆகியும் அந்த பாதிப்படைந்த மக்கள் மீனவர்கள் வந்து தெரிவிக்கின்ற கருத்தாக இருக்கின்றது. மேலும் நம்மோடு ஃபாதர் சர்ச்சில் இணைந்திருக்கிறார். அதாவது இருபது லட்சம் ரூபாய் வந்து அரசின் சார்பில் உயிரிழந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதில் ஏதோ பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதா சொல்லியிருக்கிறாங்க.
இந்த இருபத்தேழு விசைப்படகுகள் போனதில் படகு உரிமையாளர்களும் படகு பங்குதாரர்களும் அதில் அடங்குவார்கள். இந்த விசைப்படகு ஒன்றுமே எண்பது லட்சம் ரூபாய், ஒரு கோடி ஒன்றரை கோடி விலை மதிப்புள்ளது. அதை இவர் கடன் வாங்கி தான் அதில் முதலீடு செய்திருந்திருக்கிறார். காரணம், இவர்கள் உழைப்பதற்கோ அதில் பத்து பதினைந்து பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு முதலீடு செஞ்சது. இப்போ இறந்தவர்கள் இருபது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த படகுக்கு அந்த ரூபாய் கொடுக்காதனால அந்த உயிருக்காக கொடுத்த அந்த இருபது லட்ச ரூபாயும் படகுக்கு கடன் கொடுத்த வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் தற்போது கணவன் இல்லாமலும் தகப்பன் இல்லாமலும் படகு இல்லாமலும் இவங்க உயிர் வாழ்வதற்கு கொடுத்த அந்த நிவாரண இருபது லட்சம் ரூபாயும் கடனுக்கு மீட்டப்பட்ட நிலையிலே அந்த குடும்பங்கள் இப்போது கண்ணீரோடு தவித்துக் கொண்டிருக்கின்றன. என்று இந்த அரசு இவர்களுக்கு அந்த படகுக்கான அனைத்து நிவாரணத்தை முழுமையாக கொடுக்கின்றதோ அன்னைக்கு தான் அவர்கள் அந்த துயரத்திலிருந்து விடுதலை விடுபட முடியும்.
அதாவது ஓராண்டு ஆகிறது இந்த ஒக்கி புயலின் பாதிப்பை சந்தித்த இந்த பகுதி மக்கள் தற்போது இவருடைய கள நிலவரம் என்னவென்று பார்த்தோமானால், சொந்தமாக படகு வைத்திருந்தவர்கள் இந்த ஒக்கி புயலில் அந்த படகுகளை இழந்து தற்பொழுது மாற்று படகில் செல்லக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. இது மட்டுமின்றி அரசு உயிரிழந்த குடும்பத்திற்கு கொடுத்த அந்த இருபது லட்சம் கூட அந்த படகு வாங்குவதற்காக கடன், அதாவது வங்கியில் கடன் வாங்கியிருந்தார்கள். அந்த குடும்பத்தில் தற்பொழுது பெண்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள், ஆண்கள் யாருமே இல்லை. எந்த விதமான ஒரு வருமானம் இல்லாத சூழலில் அரசு கொடுத்த அந்த நிவாரண நிதியை கூட கடன் பெற்றவர்கள் வந்து பெற்று செல்ல பெற்று சென்றிருக்கிறார்கள். எனவே தற்பொழுது அவர்கள் அனைத்துமே அனைவருமே வந்து பெரும்பாலானோர் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் தான் நிலவுகிறது.